மனிதன் வாழ்வதற்கான ஒரே ஒரு கோளாக விளங்குவது பூமி மட்டுமே. இயற்கை வளங்களையும் தூய்மையான காற்றையும் அள்ளித்தந்த இப்பூமி தற்போது மிக மோசமான மாசுபாட்டிற்கு தள்ளப்பட்டிருப்பது பெரும் வேதனையையும் அச்சத்தையும் ஏற்படுத்துகின்றது. புவி வெப்பமடைதல், பருவநிலை மாற்றம், இயற்கை சீற்றம் என மனிதனுக்கு பெரும் நெருடலை ஏற்படுத்தி வரும் நடப்பு சூழலை எதிர்கொள்ளவும் பூமி அன்னையை காக்கவும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று உலகளாவிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக நெகிழி பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்பதே இன்று அனுசரிக்கப்படும் உலக புவி தினத்தின் முதன்மை நோக்கமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மனிதர்கள் மற்றும் கோளை பாதுகாக்கும் பொருட்டு ஈராயிரத்து நாற்பதாம் ஆண்டிற்குள் நெகிழி பயன்பாட்டை அறுபது விழுக்காடு வரை குறைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எர்த் டே டாட் ஓஆர்ஜி அமைப்பு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இப்படி இருக்க தற்போது பூமியின் பாதுகாப்பின்மைக்கு அதிக அளவிலான நெகிழி பயன்பாடே காரணம் என்று கூறுகின்றார் பினாங்கு பயனீட்டாளர் சங்கத்தின் ஆய்வு மற்றும் கல்வி பிரிவு அதிகாரி என் வி சுப்பாராவ்.
நாம் தினமும் கொட்டும் மற்ற குப்பைகளை விட நெகிழி குப்பைகள் தான் அதிகமாக இருக்கின்றது. நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒன்று, இந்த மண்ணில் எவ்வளவுக்கு எவ்வளவு நெகிழியை கொட்டுகின்றோமோ அந்த அளவுக்கு நாம் சுற்றுச்சூழலை பாதிக்க செய்து வருகின்றோம். இதனிலிருந்து நாம் காப்பாற்றப்பட முடியாது. இந்த புவி தினத்தில் இந்த உலகத்தை, இந்த கிரகத்தை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நாம் கடைக்கு சென்றால் ஒரு பொருளை வாங்கினால் தயவு செய்து எனக்கு நெகிழி பை வேண்டாம் என்று சொல்லுங்கள்.
ஏனெனில் இந்த ஒருமுறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய நெகிழி மண்ணில் மக்கி போவதற்கு நூறு ஆண்டுகளுக்கும் மேலாகும் என்று Subbarao கூறினார்.
The Earth Day theme for twenty twenty-four is environments, bring attention to health implications by the end of twenty twenty-four.
இச்சூழல் ஏற்படும் பட்சத்தில் அதனுள் வாழும் நுண் உயிர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு சிக்கலை உண்டாக்கும் என்று அவர் விவரித்தார்.
With that, Is cause sixty percent reduction of production of plastic, as well as
அது மண்ணில் புதைக்கப்பட்டு மண்ணில் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளையும் அது கொன்று விடுகின்றது.
This Earth Day glass,
மழை வந்தால், வெள்ளம் ஏற்பட்டால் இந்த நெகிழி பைகளால் தான் பல சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்படுகின்றன.
the water bottle, steel, plastic, fully.
அது மட்டுமின்றி கோள்களா நெகிழியா என்ற இவ்வாண்டிற்கான கருப்பொருளுடன் இன்று அனுசரிக்கப்படும் உலக புவி தினத்தில் வீட்டிற்கு ஒரு மரம் நடும்படியும் சுபராவ் ஆலோசனை வழங்கினார்.